Hello friends, the Sorna rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது நார்மலாக நம்ம பூரிக்கு சென்னா கிரேவி செய்வோம்ல, அதே மாதிரி இல்லாமல் எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும், அதே மாதிரி சிம்பிளான மெத்தடும் கூடங்க. இதுக்கு நான் இப்போ வந்து ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. 2 பச்சை மிளகாய், இது எல்லாமே இதுதான் நமக்கு இதுவும் காரம் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும் இந்த பச்சை மிளகாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிங்கனாலே போதும். அந்தளவுக்கு ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க மிக்ஸி ஜாரில். இப்போது இதுலேயே வந்து நம்ம காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டு நம்ம அரைக்க போகிறோம், மிளகாய் தூள் எல்லாமே போட்டு. இதுக்கு நான் உங்களுக்கு சென்னாவும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெந்ததை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூனுங்க. சாம்பார் பொடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது போதுமான அளவு. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகா 2 போட்டிருக்கோம், அதுவுமே நல்ல ஒரு காரத்தை கொடுக்கும். இதுக்கு நல்ல ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் புளிக்காத கெட்டி தயிர் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்தா உங்களுக்கு அந்த கிரேவியை வந்து அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக கொண்டு வருங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து தாளிப்புக்கு நம்ம நார்மலாக பட்டை லவங்கம்லாம் தாளிக்கிற மாதிரியே இதுக்கும் பட்டை, கிராம்பு 2, ஒரு 2 ஏலக்காய், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நான் இப்போ தாளிப்பு கொடுத்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் அரைக்கும் போதே வெங்காயம் தக்காளி உங்களுக்கு வந்து பச்சையாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வேறு ஒரு டிஷ்க்காக செஞ்சிட்ருக்கும்போது கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருந்தேன். அதனால நான் இப்போ அதையே தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வதக்காமல் இருக்கிற வெங்காயம் தக்காளி தான் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னாக்கா நீங்கள் அதையுமே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வதக்குனதுங்க. இதுவுமே ஒரு ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே நம்ம அந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸை கொடுத்துரும். தயிரும் சேர்த்ததுமே நல்ல ஒரு திக்னஸ் அண்ட் புளிப்பு சுவை அந்த கிரேவிக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இது வந்து ஒரு ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ அதையுமே நான் வந்து அரைச்சிட்டு போட்டுக்கிறேன். எப்போவுமே சென்னா கிரேவிக்கு நீங்கள் வந்து அரைக்கும் போது ஒரு கொஞ்சமாக ஒரு 4-5 கடலையும் சேர்த்து அந்த வேக வச்சு சென்னாவையும் நீங்கள் சேர்த்து அரைச்சிட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா கிரேவி ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போது சூப்பரான பூரி ரெடி ஆகிடுச்சு. பூரி கூட அந்த சென்னா கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அன்றைக்கி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். Bye friends. இந்த மாதிரியான நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸும் போட்டுருக்கோம். டைம் கிடைக்கிறச்ச நீங்கள் அதெல்லாம் பாருங்கள்.